அடா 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 அடா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன ஆபத்து, என்ன ஆபத்து. கொஞ்சம் சரிஞ்சாலே கீழே விழுந்தாலே உயிர் போகிற அளவுக்கு அடி விழுங்க. உயிர் போகிற அளவுக்கு அடி விழுந்து வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இங்கே பாருங்கள், என்ன அழகான வியூஸ். ச்சே, இந்த வியூஸ் நல்லா இருக்குது. பட் நம்மளோட யூடியூப் வியூஸ் தான் கேவலமாக இருக்குது. அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா நம்ம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஹாலில் போட்டு வச்சுக்கோங்க. என் கூட யாராவது ரைட் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இன்ஸ்டாவில் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஒரு நாலு பேர் ஸ்குவாட் ஜாயின் பண்ணியிருக்கோம். இனிமேல் எங்கே போகிறதா இருந்தாலும் நாங்கள் நாலு பேர் போகிறதா ஒரு பிளான். பட் ஆனால் பிளான் மட்டும்தான் போட போகிறோம். பின்னாடி யாராருக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம் இருக்கும், அது ப்ராப்ளம் இருக்கும், சுச்சுவேஷன் அப்படி அமையாது, அந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். அடாடாடா, உன்ன பக்கம் தான் வந்து செல்லா குட்டி, உன்ன பக்கம் தான் வந்து செல்லா குட்டி. வாவ் பா, என்ன ஒன்று, இது ஃபுல்லாக ஸ்னோவாக இருந்தால் இன்னும் வேறு லெவலாக இருந்திருக்கும். பட் இப்போவே குளிர் தாங்க முடியல, பார்த்துக்கலாம். டா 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 வாவ், எப்படி மலையை குடஞ்சி குடஞ்சி அப்படியே ரோடு அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்கிங் கல். ஏன் இங்கே பார்க்கிங் கல் போட்டிருக்காங்கன்னா, பார்க்கிங் கல் போடலைன்னா வேலைக்கே ஆகாது. நார்மல் ரோடு இருந்தால் ஸ்கிட் ஆகும், அதிகமாகும். அதனால தான் இந்த இந்த மாதிரி மலையில் மட்டும் பார்க்கிங் கல் போட்டிருப்பாங்க லடாக் போகிற வழியில். இந்த குல் அதிகமாக குல்மார்க் சைடு தான் இந்த மாதிரி அதிகமாக பார்க்கிங் கல் போட்டிருப்பாங்கங்க. வாவ், எப்படி இருக்குது பாருங்கள். ஹாய்டா ப்ரோ, ஹாய்டா குட்டி, பாய் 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 பாய். என்னடா இது செம்மறி ஆடு. ஓ, கீழே பாருங்க, கீழே விழுந்தால் என்ன ஆகும்? இதில் என்ன ஒரு கிளை எனக்கு ரொம்ப இங்கே ஏன் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்டா. இங்கே என்ன எனக்கு பிடிச்சதுன்னா அப்படியே மலை தூரல் லைட்டாக விழுந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ரோடு ஏதோ டேமேஜாக இருக்குது பாருங்கள். நிறைய இடத்துல இந்த மாதிரி தாங்க மேலே இருந்து கல் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். ஹெல்மெட் மேலே விழும், வண்டி மேலே விழும். நல்ல வேளை நம்ம மேலே எதுவும் விழல, நமக்கு ஒரு குட் லக்னு சொல்லலாம். பாருங்கள், நிறைய மலைலாம் அப்படி சரிஞ்சு ரொம்ப டேஞ்சரான ரோடுங்க. ஆனால் இது கிராசிங் ரெண்டு லாரியெல்லாம் வந்துச்சுன்னா கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி தான் கிராஸ் பண்ணி போகிறாங்கன்னு தெரியல. பைக் ஓட்டவே அள்ளு விடுது. இன்னொன்று, மேலேருந்து உயரத்துலேருந்து கீழே பார்க்குறவங்க மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு லெஃப்ட் சைடு போகாதீங்க, ரைட் சைடே போவாங்க. கீழே எவ்வளோ ஆழம் இருக்குன்னு கூட பார்க்காதீங்க. நான் எனக்கே வந்து தலை சுற்றுற மாதிரி ஆகுது சேம் சம்டைம்ஸ். ஓ, கீழே மேலே ஒரு ரோடு இருக்கா, கீழே போயிட்டு இருப்பாங்க. நான் பாகுபலி மலையே தோத்துறங்க அவங்க. பாருங்க வியூஸ். அடடடடடடா, ட ட பா, இங்கெல்லாம் மூவி ஷூட்டிங் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும்ல.
அழகாக வீடியோ நின்று வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நான் ரிட்டர்ன் வரும்போது ஆக்சுவலாக சோலோ ரைடிங் பண்ணிகிட்ருக்கேன், சோலோ ரைடு பண்ணிகிட்ருக்கேன். அதனால் என்னை நானே தான் வீடியோ எடுத்துக்கணும், நானே தான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கணும். பட் அது இப்போ முடியாத விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா மழை வேறு வந்துகிட்டே இருக்குது, தூறல் போட்டுகிட்டே இருக்குது, லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அங்கே ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆப்போசிட் மலையில் அப்படி கீழே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு சைனீஸ் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குல்ல. ஓ இங்கே பாருங்கள், பா என்ன ஒரு அழகான எப்படி இருக்குது ரோடு பாருங்களேன். இங்கே போயிட்டு அப்படியே அப்படியே கீழே வ கீழே வரணும். பாருங்க. ஆனால் இங்கேருந்து பார்க்க ரொம்ப அழகு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது எந்த ஒரு விஷயமும் அழகாக தெரியும். ஆனால் கிட்ட போக போக அந்த அழகு கிட்ட இருந்து பார்க்கும்போது ரொம்ப குறைவாக தெரியும். அது எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான். ஓகே. ம் ஆனால் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் தாங்க ரொம்ப பாவம். வெட்டு கொட்டும் மழையிலையும் நிற்கணும், வெயிலையும் நிற்கணும், அதே இடத்துல நின்றுட்டு இருக்கணுங்க. மழை வந்தாலும் நிற்கணும். பாவம், ரொம்ப பாவம். அங்கே பாருங்கள், அங்கே கார் போட்டு தெரியுதா, குட்டி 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 குட்டியாக. ஆனால் நம்ம கீழே கீ அந்த ஊர் நம்ம போகிற ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அந்த மலையை சுற்றி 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 கீழே இறங்குறதுக்குள்ளே நமக்கு இதுவே ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகிடும். ஏங்க உங்களுக்கு ஒரு டைம் நான் வியூ இங்கே நானே வீடியோ எடுத்துக்கிறேன் கைஸ், வேறு யாரும் இல்லை. அடா கல் வேறு மேலே இருந்து ஏதாவது விழுந்துடும்னு பயமாக இருக்குதுங்க எனக்கு. ஆனால் இந்த ரோடு சைடெலாம் அதிகமாக நிற்கவே கூடாது, அது ரொம்ப டேஞ்சர். ஆ சரி ஓகேங்க, ரொம்ப நேரம் நின்றா மேலேருந்து கல் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். உங்கள் பாருங்கள் முன்னாடி தெரியுதா, அந்த மாதிரி கல்லெல்லாம் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். நம்ம இங்கேருந்து அப்படியே நைஸாக மூவ் ஆகிட்டு ஃபாக் இறங்கிடுச்சுங்க. இப்படி இருக்குது பாருங்கள், முன்னாடி ரோடே தெரியல, அந்த அளவுக்கு ஃபாக் இறங்கிடுச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குங்க இந்த ரோடு. வாவ், அடடட.
பாருங்க, இந்த இந்த தண்ணியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இன்னும் இப்போ இப்போ டைம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு. அந்த மூணு மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள், மார்னிங் மாதிரி. அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கே எப்படி இருக்கும், நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு குளிர் இருக்கும். இப்போவே குளிர் தாங்க முடியலங்க, எனக்கு கையெல்லாம் ஷேக் ஆகிட்டே இருக்குது. பாருங்கள் ஸ்னோ, அடடடடடா. உன்னை பார்த்த பின்பு தான் நான் நானாக இல்லை. ஓ ஓ ஹோ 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 இருக்கண்ணா இருக்கண்ணா இருக்கண்ணா, நான் போயிடுறேன், இருங்க இருங்க இருங்க. உள்ளே ஃபுல்லாக கூழங்கல்ல மாதிரி கல் இருக்கிறதுனால அப்படியே ஸ்கிட் ஆகுதுங்க தண்ணிக்குள்ளே விட்டாலே. நான் பொம்மைக்காரங்க மாதிரி எப்படி லைனாக போகிறானுங்க வேறு. இங்கெல்லாம் சேட்டை காமிச்சாங்கன்னா வேட்டை ஆரம்பிச்சிரும். நல்லா வாங்கி மூடிட்டு போகிறாங்க. ஓ, என்னை விட்டால் இங்கே இன்னும் எனக்கு மட்டும் பசங்க செட்டாக இருந்தால் இன்னும் ஒரு ஒன் வீக் டூ வீக் இங்கே இருந்திருப்பேன் மேபி. ஏன்னா அங்கே சோளம் இருக்கிறதும் கஷ்டங்க. ஆ, இந்த மலையிலையும் எப்படி நின்றுருக்காங்க பாருங்க. இவங்க மேலெல்லாம் மேலேருந்து வந்து கல் விழாதா பாவம் இவங்கெல்லாம். யா பா, என்னடா பாகுபலி, பாகுபலியில் டாப் வியூல வந்து காட்டுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்குது இந்த மலை. ம் குளிருதே குளிருதே. ஓஹோ, இந்த இடத்துல ரொம்ப ஸ்லைடாக இருக்குதுங்க. வாரமாக போகிறதுக்கே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய கல்லெல்லாம் வந்து விழுந்துருக்குது. கூட பசங்க கூட இல்லை, இந்த இடத்துல பஞ்சர் ஆனால் கூட. ஓ, மேலேருந்து கல் வேறு பாருங்க எப்படி விழுந்துருக்குதா பாருங்க. கல் தெரியுதுங்களா? எல்லாம் இது மேலேருந்து வந்து விழுந்துட்டு இருக்கிற கல் தான். ஆனால் நிறைய பேர் என்ன கேட்டுருக்கிற ஒரே விஷயம், யூடியூப்பில் கமெண்ட்லலாம் எல்லாம் கே என்ன கேட்டுருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான். இந்த வண்டி உண்மையிலே சொல்லப்போனால் வேறு லெவலில் இருக்குங்க. பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் என்ன, என்னோடய வண்டி கொஞ்சம் லைட்டாக வாப்ளிங் ஆகுது. ஓ ஓ ஓ இந்த இடம் பயங்கரமாக இருக்குதுங்க. என்னோடய பைக் என்னென்னா ஹேண்டில் பார் இந்த ஏன்னா சர்வீஸ் சென்டர் சரியில்லைங்க. மற்றபடி பைக்கை நான் குறை சொல்ல, பைக்கில் இருக்கிற குறைய வந்து சர்வீஸ் சென்டரில் ரெடி பண்ணணும். ஆனால் அவங்களுக்கே ஒர்க் தெரியலங்கிறதா ஒரு உண்மையான விஷயம். ஆ வீடுங்கெல்லாம் குட்டி குட்டிஸாக தெரியுதுங்க. இங்கிருந்து அழகாக இருக்குதுங்க. தம்பி போ. ஓ சூப்பராக இருக்குதுங்க. ஆ ஓ ஓ ஓ செம்மையான ரோடுங்க. கீழே ஒரு ரோடு, மேலே ஒரு ரோடு. சஸ்பென்ஷன் வேறு லெவல் ஆகலை, வேறு லெவல் சஸ்பென்ஷன் ஆகுதுங்க. இது இந்த மாதிரி ரோட்டில் ஓட்ட தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ இந்த மாதிரி இதுலலாம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கோமா, ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீலே வராது. அந்த குழி மேட்டில் விட்டு ஒரு ஆட்டு ஆட்டினா இப்படி இப்படி போனால் அதாங்க ஒரு ஒரு ஃபீலே, பைக் ஓட்டுறன்ற ஃபீலு. இந்த பைக்கில் நல்லா சஸ்பென்ஷன் ஆகுதுன்னா அப்படி நல்லா அப்படியே ஸ்ப்ரிங் நல்லா தூக்கி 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 உட்கார வைக்குது. ம் எப்படி இருக்கு இங்கே பாருங்க. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. Wow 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 wow. நல்லா பசுமையாக, நல்லா இங்கே ப இங்கே க்ரீன் கலரில், அதுக்கப்புறம் ஒயிட்டு, இதோட காம்பினேஷன் பார்க்கும்போது வேறு லெவலில் தெரியும். அந்த ஃபீல் கண்ணார நேரில் பார்க்கும்போது கொடுத்து வச்சுருக்குதுங்க, கொடுத்து வச்சுருக்கணும். ஓ ஒரு நாலு கல் கேங்காக போயிருக்கடா கம்பெனி. ஓ ம் இதுலாம் நின்று ஃபோட்டோ பிடிக்கணும்னு ஆசை. பட்டு பசங்க செட் ஆகலை, என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக இன்னொரு டைம் இங்கே வரணுங்க. அந்த மணாலி சைடு வரணும். அங்கே போகும்போது ஒரு ஒரு நான் மூணு பேர் நாலு பேர் ரெடியாக இருப்போம். மேபி இந்த இயர் இல்லை நெக்ஸ்ட் இயர் கன்ஃபார்ம் போகணும்னு நினைக்கிறேன். மிரட்டி விடணுங்க அந்த ரைடெல்லாம். ஓ ஓ ஓ பாருங்க எப்படி ஸ்லை எப்படி ஸ்லைடாக இருக்கா பாருங்களேன்.
எல்லாம் இப்போ இப்போ ஓரம் கட்டிட்டுது. அதான் ரோடே இல்லாமல் இருந்தது, இப்போ தான் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப டேஞ்சரான ரோடுங்க இது. ரெண்டு பெரிய வண்டியெல்லாம் வந்தால் கிராஸ் பண்ணுறதே கஷ்டம். இப்போ இங்கெல்லாம் கிராஸ் பண்ணிடலாம், கொஞ்சம் முன்னாடியெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓ ஓ ஓ பாருங்க, இங்கேயும் அந்த மாதிரி ஆயிருக்கு. இதுவும் இப்போ கிளியர் பண்ணியிருக்காங்க. நம்ம போகும்போது இந்த மாதிரி ஆனால் என்ன ஆகுறது? கோவிந்தா கோவிந்தா. ஓ மண்ணு சரிஞ்சா கூட நான் வந்துடுவேன்டா, ஆனால் இந்த வண்டியை மேலே சரிஞ்சா என்னால் வர முடியாதுங்க. சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்களாம் புதுசாக தான் இருப்பீங்க, அது எனக்கு தெரியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நல்ல வீடியோ போடுறேன். ஓகே பாய்.